ගරු ඒ අඩයික්කලනාදන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හයක කාලයක් ලැබෙනවා.
நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. முதல்ல மன்னார் வைத்தியசாலைக்கு அறுநூறு மில்லியன் அறுபது கோடி ரூபாய்களை வழங்கிய இந்தியாவுக்கு முதற்கண்ண நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாற்பது நாட்களாக மன்னார் நகரம் போராட்டமாக நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று காற்றாலை மூலமாக பெறப்படுகின்ற மின் உற்பத்தியை மன்னார் நகருக்குள் கொண்டு வர வேண்டாம் என்று சொல்லுகின்ற போராட்டம் வெறும் கோஷமாக நீங்கள் கருதிவிடக்கூடாது. அது கோஷமல்ல, அது உணர்வு ரீதியான அந்த மன்னார் மாவட்டத்தின் மண்ணை காப்பாற்றுவதற்கான, மன்னார் மாவட்டத்தின் உயிர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டமே ஒழிய வெறும் கோஷமாக, அந்த கோஷமாக இருக்கிற போராட்டமாக இந்த அரசாங்கம் கருதிவிடக்கூடாது. அங்கே இருக்கிற இளைஞர்கள் வெட்டு பூச்சிகளாக வெடிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த மக்களையும் மன்னார் மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகின்ற போராட்டத்திலே தங்களுடைய அனைத்து உணர்வுகளையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் இதிலே சரியான ஒரு விடயத்தை கையாள வேண்டும். தங்களுடைய மக்களுடைய உணர்வுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த திட்டத்தை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை இச்சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ஐநா தீர்மானம் மிக இறுக்கமாக இருக்கிறது. மனித உரிமை சம்பந்தமாக, செம்மணி புதைகுழி சம்பந்தமாக எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அளிக்கப்பட்ட அந்த மக்களுடைய நியாயத்தை கோருகின்ற வகையிலே இன்றைக்கு ஐநா தீர்மானம் இன்றைக்கு மிக வலுவாக இருக்கிற நிலைமையிலே எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளக பொறுமையோடு இந்த இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமான விடயங்களை கையாளப் போவதாக சொல்லுகிறார். எப்படி சுடச் சொன்னவனை காப்பாற்றிவிட்டு சுட்டவனை விசாரிப்பதா, அல்லது களவெடுக்க சொன்னவனை காப்பாற்றிவிட்டு களவெடுத்தவனை விசாரிப்பதா? எங்களை பொறுத்தமட்டிலே இந்த உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே சர்வதேச விசாரணை, சர்வதேச கண்காணிப்போடு இந்த விசாரணை செய்யப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் நியாயமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். கடந்த காலங்களிலே இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டதும் இந்த அரசாங்கத்திலே இருக்கிற ஒரு ஒரு அமைப்பு. அதே போல எங்களுடைய கடந்த காலங்களிலே போராட்டத்தை நசுக்கிய போராட்டத்திலே மக்களை கொன்று குவித்த மனித உரிமை மீறலாளர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்தியாவை நாங்கள் பாராட்டுகின்றோம். உண்மையிலே இந்தியா மனித உரிமை மீறல் சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்திருக்கிறது. மாகாண சபை முறைமை அரசியல் ரீதியான
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அரசியல் ரீதியான அதிகார பரவலை செய்ய வேண்டும் என்பதை இந்தியா வலியுறுத்தி இருக்கிறது. ஆனாலும் இந்தியாவினுடைய அந்த வலியுறுத்தல் உண்மையிலே நாங்கள் வரவேற்கின்றோம். எங்களுடைய மக்கள் சார்பாக இந்தியா தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்ததற்கு. அது மட்டுமல்ல தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு ஊழலுக்கு எதிரான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தை நான் வரவேற்கிறேன். இந்த ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளை மிக துரிதமாக செய்கின்ற வகையிலே இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. ஆனாலும் கொழும்பை மையமாக வைத்துக் கொண்டுதான் இந்த ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற செயற்பாட்டை அது பரவலாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த மக்களுடைய அன்றாடம் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய நினைக்கின்ற மக்களுடைய இந்த மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபைகள் ஊழல்களை கண்டுபிடித்து அந்த ஊழல் செய்தவர்களை தண்டிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசாங்கத்திடம் இருக்கிறது. ஆகவே அன்றாடம் தன்னுடைய தேவையை லைட் இல்ல, ரோட் இல்ல, டாய்லெட் இல்ல, இப்படி சாதாரண விடயங்களை பேசுகின்ற அதை தேவைகளை பூர்த்தி செய்ய நினைக்கின்ற அந்த மக்களுக்கு இந்த பிரதேச சபை, நகர சபை போன ஆட்சியாளர்கள் மிக மோசமாக நடந்து ஊழல் செய்திருக்கிறார்கள். முக்கியமாக மன்னார் மாநகர மன்னார் நகர சபையை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆகவே இந்த அரசு, நான் ஜனாதிபதியிடமும் இதை கேட்டிருந்தேன். நேற்றைய தினம் ஜனாதிபதியை சந்தித்து இதை பேசியிருந்தேன். ஆகவே ஊழல் என்பது தனிய கொழும்பை மையப்படுத்தி இருக்கக்கூடாது. எங்களுடைய அனைத்து பிரதேச சபை, நகர சபையிலும் இந்த ஊழல் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பது பிரதானமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த ஊழல் என்பது மைதானங்களிலே தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த பனங்கடைக்கோட்டில் மைதானம்
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
செப்பனிடப்படாமல் செப்பனிடப்படாமல் காசு எடுக்கப்பட்டதென்று மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் அங்கு வருகின்ற போது அதை பார்வையிட்டார், நடவடிக்கை எடுப்பதாக சொன்னார். ஆனால் இந்த விட்ட வரைக்கும் அது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே போல பள்ளிமுனை மைதானம் அதுவும் செப்பனிடுவதாக சொல்லுகின்ற நிலையிலே அது அப்படியே ஒரு முன்னேற்றகரம் இல்லாத ஒரு சூழலை கண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே அமைச்சர் பார்வையிட்ட மூன்று அந்த மைதானங்களையும் உடனடியாக அந்த ஊழலை கண்டுபிடித்து தங்களுடைய உண்மையான நிலைப்பாட்டை இந்த அரசாங்கமும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் இதை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.